ஐயோ ஐயோ சுனாமி வந்துருச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல. இங்க போறதா இங்க போறதா? ஐடியா, முதல்ல கிச்சன்ல இருக்கிறத எடுத்து பேக் பண்ணுவோம். ஜூட்.
ஐயோ, தலையில வேற முடி ரொம்ப கொட்டிட்டு இருக்கு. என்ன எங்க ஓடுறா? என்னாச்சுன்னு தெரியலையே.
ஐயோ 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 கடவுளே, எதுவும் எதுவும் எடுத்துட்டு போயிடக்கூடாது. நீ தான் கடவுளே என்ன காப்பாத்தணும். நெக்ஸ்ட் இது இது அடுத்து என்ன, அடுத்து என்ன? ஐயோ இதை பார்த்தா எடுத்துட்டு வருவா. ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியல,
ம்,
போச்சு.
ம். ஏய் அண்ணா, ஏய்,
என்னையா?
எங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஐயோ சுனாமி வந்துட்டு இருக்கு, உங்ககிட்ட பேச டைம்ல போ.
இது சுனாமியா?
இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? டேய் நீ என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஏய், அதான் புயல் வருது நடி. நீ உனக்கு தேவையான பொருள் எடுத்துட்டு இருக்க, நான் எனக்கு தேவையான பொருள் எடுத்துட்டு போனாமா?
ஏய் லூசு, நான் சுனாமி வரும்போது ஒளிச்சு வச்சா பரவாயில்ல, நீ எதுக்கு ஒளிச்சு வைக்கிற?
என்ன திட்டுவா புயல் தானே சொல்லிட்டு இருக்க?
பைத்தியக்காரன், நான் சொல்ற சுனாமி வேற. இந்த சுனாமியாவது வந்தா வீட்டுல ஒண்ணு ரெண்டு பொருளாவது மிஞ்சும், ஆனா அந்த சுனாமி ஒண்ணும் மிஞ்சாது. போட.
ஏய் பைத்தியக்காரி,
உங்க அக்கா தான், உங்க அக்கா வந்துச்சு சுனாமியோட மோசம், வந்தா மொத்தத்தையும் சுட்டின்னு போயிடும். போ சாமி.
ஏய் ஏய், ஏய், நீ இருக்கிறதே எங்க அக்கா வீடு தான், ஞாபகம் இருக்கா?
உங்க அக்கா வீடா? ஐயோ சாரிடா, நம்ம வீட்டுல பழக்க தோசைல பண்ற மாதிரி பண்ணிட்டேன்.
என்ன பழக்க தோஷமோ, கொஞ்ச நேரத்துல உயிர் போற அளவுக்கு பயமுறுத்திட்டு போறா.
நியூஸ் பாரு, ஒரிஜினலா சுனாமி வந்துட போகுது. ஐயோ ச்சீ.